காந்தி அரசு பொது மருத்துவமனையில் மூன்று புதிய சிகிச்சை அமைப்புகள் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் மரியாதைக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய திரு சேகர்பாபு அவர்கள் முன்னிலையில் என்ஹெச்எம் எம்டி, டிஎம்இ, கல்லூரியின் முதல்வர் உள்ளிட்ட அலுவலர்கள் பங்கேற்ற சிறப்பான நிகழ்ச்சி தற்போது முடிவுற்றிருக்கிறது. ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையை பொறுத்தவரை இந்திய அளவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கான மருத்துவ கட்டமைப்பும் மருத்துவர்களின் எண்ணிக்கையும் புறநோயாளிகளின் எண்ணிக்கையும் உள்நோயாளிகளின் எண்ணிக்கையும் அதிநவீன மருத்துவ உபகரணங்களும் இருந்து வருவதை நாம் அனைவரும் நன்றாக அறிவோம். அந்த வகையில் இந்த மருத்துவமனையின் கட்டமைப்பை மேலும் மேம்படுத்துவதற்கு செவி அறுவை சிகிச்சைக்கு செவி எலும்பின் அமைப்பு, அதன் நுணுக்கமான உட்கூறியல் மற்றும் கட்டமைப்புகள் பற்றிய முழுமையான புரிதலை ஏற்படுத்துகிற வகையில் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு மருத்துவமனைகளில் பணிபுரிகிற காது தொண்டை மருத்துவர்களின் அறுவை சிகிச்சை திறனை மேம்படுத்துகிற வகையிலேயும் செவியெலும்பு அறுவை திறன் ஆய்வகம் டெம்போரல் போன் ஸ்கில் லேப் ஒன்று ரெண்டு கோடியே நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு அமைக்கப்பட்டு அது இன்றைக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலோடு இந்த செவியெலும்பு அறுவை திறன் ஆய்வகம் என்பது ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் இன்றைக்கு புதிதாக தொடங்கி தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு மருத்துவமனைகளில் தொடர்ச்சியாக இந்த மருத்துவ சேவை வழங்குவதற்குரிய பயிற்சி மருத்துவர்களுக்கு இங்கே வழங்கப்படவிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஏற்கனவே அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் இருபதில் காதுவால் சிகிச்சை அறுவை சிகிச்சை காக்லியர் இம்ப்ளான்ட் என்று சொல்லக்கூடிய காதுவால் அறுவை சிகிச்சை மிக சிறப்பாக செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த செவியெலும்பு அறுவை திறன் ஆய்வகம் என்பது தமிழ்நாட்டில் ஒரு புதிய முயற்சி. அரசு மருத்துவமனைகளில் இது ஒரு புதிய முயற்சி. அந்த வகையில் தமிழ்நாட்டில் பணிபுரிகிற காது மூக்கு தொண்டை சிறப்பு மருத்துவர்களுக்கான பயிற்சிகளை வழங்குவதற்குரிய ஆய்வகம் இன்றைக்கு இங்கே தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது வளரிளம் பருவத்தினருக்கான ஆலோசனை மற்றும் சிகிச்சை பிரிவு ஒன்று இங்கே தொடங்கப்பட்டிருக்கிறது. இருபாலருக்குமான வளரிளம் பருவத்தினருக்கான ஆலோசனை மற்றும் சிகிச்சை பிரிவு ரூபாய் பதினான்கு லட்சம் செலவில் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. சனிக்கிழமைகளில் காலை எட்டு மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரையில் இது இங்கே நடைபெறவிருக்கிறது. பொது மருத்துவம், குழந்தை மருத்துவம், மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவம், மனநல மருத்துவம், ஊட்டச்சத்து மற்றும் தோல் மருத்துவம், பாலியல் ரீதியாக பரவும் நோய் தொற்றுகள் ஆகியவற்றை உள்ளடக்கிய பல்துறை அணுகுமுறையை இந்த சேவை மையம் வழங்கவிருக்கிறது. மருத்துவமனைகளின் வரலாற்றில் டீன் கிளினிக் என்று சொல்லக்கூடிய வளரிளம் பருவத்தினருக்கான ஒரு ஆலோசனை மற்றும் சிகிச்சை பிரிவு ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் முதன்முறையாக இது இங்கே தொடங்கி வைக்கப்படவிருக்கிறது. இளைய சமுதாயத்தினரிடையே இருக்கிற மது, புகை மற்றும் போதை வஸ்துக்களினால் ஏற்படுகிற அபாயங்கள் குறித்த ஒரு விழிப்புணர்வை இங்கே சொல்லித்தருகிற வகையிலும், ஒழுங்கற்ற மாதவிடாய் சுழற்சிகள், பாலியல் ரீதியாக பரவும் நோய் தொற்றுகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற வகையிலும் இந்த அமைப்பு இங்கே சிறப்பான வகையில் செயல்படவிருக்கிறது. அதேபோல் இன்னும் ஒரு கூடுதலான ஒரு சிறப்பு வசதி, நீரிழிவு.